வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தங்கம் டாக்ஸ். இப்ப சென்னை அண்ணா சாலை அருகில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் இருக்கின்றோம் நண்பர்களே. கலைஞர் நூற்றாண்டு பூங்கா மிக சிறப்பான மிக பிரசித்தி பெற்ற பூங்காவாகும். இங்க உள்ள கண்ணாடி கூண்டுக்குள் ஒரு பூங்கா இருக்கு, கண்ணாடி மாளிகையில் ஒரு பூங்கா. அந்த கண்ணாடி மாளிகையில் இருக்க பூங்காவை வாங்க உள்ள போய் பார்க்கலாம் நண்பர்களே. இங்க வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸே வந்து கலைஞர் பூங்காக்குள்ள வர்றதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், சிறுவர்களுக்கு ஐம்பது ரூபாய் ஆகும். இப்ப நம்ம கண்ணாடி, இதான் வந்து கண்ணாடி பூங்கா, கண்ணாடி மாளிகை, இது Glass House என்று கூறுகிறார்கள். இந்த கண்ணாடி மாளிகை வந்து மிக சிறப்பாக இருக்க அமைத்திருக்கிறார்கள். இங்க வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ், இதுக்கு ஒரு தனி என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்கு. பெரியவர்களுக்கு ஐம்பது ரூபாய், சிறியவர்களுக்கு நாற்பது ரூபாயும் இந்த கண்ணாடி மாளிகைக்கு நுழைவதற்கு நுழைவு கட்டணமாக வாங்குகிறார் நண்பர்களே. வாங்க, முழுவதுமாக குளிர்சாதன வசதியுடன் ஒரு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. வாங்க உள்ள போய் பார்க்கலாம் நண்பர்களே. முழுவதுமே ஏசி அறையில் இந்த கண்ணாடி மாளிகை இரண்டு மாடிகளாக அமைந்திருக்கின்றது. மிக சிறப்பாக அமைத்திருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கின்றது. இந்த பூக்கள்லாம் நம்ம வந்து சில வகை பூக்கள் இங்கே நம்ம அதை அதிக அதிகமாக இங்கேயே பார்த்திருக்கலாம். சில வகை பூக்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வைத்திருக்கிறார்கள். நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்ட இந்த கண்ணாடி மாளிகை பூங்கா. பூக்களை விரும்புகிறவங்க நிச்சயமாக இதை விரும்புவார்கள். இந்த ஹாலிடேஸில் உங்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு இந்த கண்ணாடி மாளிகை பூங்காக்குள் உள்ளே வந்தால் குழு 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 என்ற இடத்தில் கண்களை கவர்கின்ற வகையில் பூக்கள் அமைத்திருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றது நண்பர்களே.
இந்த மாதிரி பூக்கள்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம சென்னையில் வந்து பிரிட்ஜுக்கு அடியில் இந்த மாதிரி பூ ஒரு பூச்செடிகளை அமைத்திருப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்து அமைத்திருக்கிறார்கள். நல்லா இருக்கு. இந்த பூக்கள் பார்ப்பதற்கு அழகாக, இதெல்லாம் வீடுகளில் வச்சு அழகுபடுத்தும் போது மிக சிறப்பாக இருக்கு. அவ்வளோ அழகாக நேர்த்தியாக வைத்திருக்கின்றார்கள். மிக சிறப்பாக இருக்கு. பொதுமக்கள் வந்து பார்த்து கொண்டு செல்கிறார்கள். சிறுவர்களை அழைத்து வந்து இந்த இந்த என்ன என்னென்ன செடிகள் என்னென்ன பூக்கள் இருக்கின்றது இப்போ வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இது இரண்டு வகையாக இங்கே பிரித்திருக்கின்றார்கள். கீழே முதல் தளத்தில் இருக்கிறது வந்து, தரைத்தளத்தில் இருக்கிறது வந்து தண்ணீர் இருக்கின்ற இடத்தில் அதிகமாக விளையக்கூடிய பூக்களாக, குளிர் குளிர்ந்த பிரதேசங்களிலும் தண்ணீர் நீரோடைகள் இருக்கின்ற இடத்திலும் அதிகமாக விளைகின்ற பூக்கள் என்று கூறினார்கள். இதெல்லாம் சாமந்தி பூ நம்ம பார்த்துருப்போம், நம்ம ஊரிலே பார்த்துருப்போம். சிறப்பாக வச்சுருக்காங்க. பூச்செடிகள் அங்கங்கே அழகாக அடுக்கி, இந்த அடுக்கு வைத்திருக்கின்ற இடம்தான் மிகச் சிறப்பாக இருக்கு நண்பர்களே. பார்த்தீங்களா? உங்களுக்கு மிக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா வகை பூக்களும் இங்கே அமைந்திருந்தன. வரிசையாக அங்கங்கே அந்த பூக்களின் மேல் பெயர்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. இது வந்து காடுகளிலும் அதிகமாக விளைகின்ற இது ஒரு செடி என்று கூறினார்கள். மிக பார்ப்பதற்கு அழகான முட்கள் நிறைந்த ஒரு செடி. இங்கே ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை அமைத்திருந்தார்கள். மினியேச்சர் மினியேச்சர் மூலமாக. இது பேர் என்ன? மினியேச்சர்ஸா?
ம் மினியேச்சர்.
சொல்லு, அது கிளீனா. உள்ள என்ன இருக்கு அது?
உள்ளே வந்து ஒரு வேர்ல்டு மாதிரி கிரியேட் பண்ணி இங்கே எர்த்தில் என்னென்ன இருக்குது, மேலே soil, top soil, basement soil, அப்புறம் க கோரு, க்ரஸ்ட்டு, அது மாதிரி எல்லாமே கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ so miniatures.
ம் அந்த layers, multi layers of earth.
Okay okay right.
இப்போது தரைத்தளத்திலிருந்து இரண்டாவது தளத்திற்கு சென்றோம். அருமையாக ஸ்டெப்ஸ் வச்சு இரண்டா, அதாவது கீழே தரைத்தளம், அதன் முதல் தளம், முதல் தளத்திற்கு செல்கின்றோம். முதல் தளத்தில் வந்து பாலைவனத்தில் என்னென்ன செடிகள் என்னென்ன பூக்கள் வளர்கின்றன என்பதை பற்றி இங்கு இந்த முதல் தளத்தில் அமைத்திருந்தார்கள். மிகவும் அருமையாக அமைத்திருந்தாங்க. சுற்றி கண்ணாடி மாளிகை தான் ஃபுல்லா. இந்த கண்ணாடி மாளிகையில் அதாவது டெம்பரேச்சர், அதாவது சூரிய ஒளி அதிகமாக, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கின்ற இடங்களில் எப்படிப்பட்ட என்ன வகையான செடிகள் பூக்கள் வளரும் என்பதை இங்கே விளக்கியிருந்தார்கள். அதிகமாக காடுகள் நம்மளே பார்த்துருப்போம். நம்ம காடுகளில் வந்து இந்த மாதிரி கற்றாழைகள், இந்த மாதிரி கற்றாழைகள் தான் அதிகமாக வளரும். அப்படிப்பட்ட செடிகள் தான் இங்கே பாருங்க. முட்கள் நிறைந்த கள்ளி செடிகள், கற்றாழைகள், இதெல்லாம் நம்ம வீட்டிலே இருக்கு, பார்த்துருக்கலாம். தண்ணீர் இல்லாட்டி கூட இதெல்லாம் விளையும். இங்கே ஒரு மினியேச்சர் வைத்திருந்தாங்க. சின்ன ஒரு மினியேச்சர் மாதிரி, சல்லி, சப்பாத்தி கள்ளி, கள்ளி, இந்த மாதிரி முட்கள் நிறைந்த செடிகள் எந்தெந்த இடத்துல விளையும் என்பதற்கு இங்கு ஒரு மினியேச்சர் மாதிரி செய்து வைத்திருந்தார்கள். இது மாணவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். கள்ளிச்செடி தான் சப்பாத்தி கள்ளின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சப்பாத்தி கள்ளின்னு ஒரு கிராமத்தில் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முட்கள் நிறைந்த செடிகள் தான் வந்து தண்ணீரே இல்லாட்டி கூட இது விளையும். ஸோ டெம்பரேச்சர் அதிகமான இல்லை இருக்கின்ற இடத்தில் என்னென்ன செடிகள் வளரும் என்பதை இங்கே சிறப்பாக விளக்கி சொல்லியிருந்தார்கள். நண்பர்களே, உங்கள் குழந்தைகளையும் இங்கே அழைத்து வந்து எந்தெந்த டெம்பரேச்சரில் என்னென்ன செடிகள் எப்படி வளரும் என்பதை அவர்கள் அறிவை வளர்த்து கொள்வதற்கு இந்த கண்ணாடி பூங்கா ஒரு சிறப்பான இடமாகும். உங்களுக்கு இந்த இடம், இந்த பிளேஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.